ஹாய் வாங்க வணக்கம். நான் வந்து மகேஷ் வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். மணி வந்து பார்த்திங்கன்னா 8:45 ஆகுது. இப்போ தான் நான் கிளம்ப போகிறேன். இன்னும் கொஞ்சம் பாத்திரம்லாம் இருக்குது, கழுவி விட்டு வீட்டு வாசல்லாம் கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு மாதிரி பதட்டம் இருக்குது. மகேஷ் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி சொன்ன உடனே ஒரு மாதிரி பதட்டம் இருக்குது. ஏன் அப்படின்னா நான் வந்து முன்ன போயிட்டுருக்கும்போது பசங்க சின்ன பசங்களாம் இருந்தாங்க. இப்போ வந்து ஆனால் பசங்களாம் பெருசாக இருப்பாங்க. அந்த அப்பா வந்து நான் ஏற்கனவே இறந்துட்டார். நான் அங்கே இருக்கும்போதே வந்து பழக்கம் இருக்கும்போதே இறந்துட்டார். அதுக்கப்புறம் எல்லாருமே அது அவங்க கொழுந்தனார் வீட்லேயும் 3 பொண்ணு, 3 பொண்ணில் சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாம் இருந்தாளுங்க. இப்போ எல்லாம் பெரிய பிள்ளையாக இருப்பாளுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ அதே காட்டிலே தான் இருக்காங்களா இல்லை வேறு எங்கேயாவது வேறு காடும் இருக்குது அவங்களுக்கு, அங்கே இருக்காங்களா அப்படிங்கிறதும் தெரியல. என்னை பொறுத்தவரையிலும் அவங்க நான் முன்ன பார்க்காத இந்த ஒரு 8, 9 வருஷமாக டச் விட்டு போச்சு. 2018லேருந்து. அந்த 2018க்கு முன்னாடி நான் எப்படி பார்த்தனோ அவங்க வந்து வசதி வாய்ப்பில் உயர்ந்து இருக்கணும், அது ஒரு பிரச்சனை கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவங்களாம் உழைக்கிறவங்க, அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஃபஸ்ட்டில் வந்துலாம் ஆனால் சாப்பாட்டுக்கெலாம் அவ்வளோ கஷ்டப்பட்டாங்களாம். அந்த அப்பா என்கிட்ட வந்து அவங்களோட பூர்வீக கதையிலேருந்து எல்லாமே சொல்லியிருக்கிறாரு. என்னன்னா உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாருமே நல்லா சௌகரியமாக நல்லா இருக்கணும் நான் போய் பார்க்கும்போது அப்படிங்கிற ஒரு பதட்டம் எனக்கு இருக்குது. நான் போய் அவங்கள போய் நல்ல முறையில் நான் பார்த்தா தான் எனக்கு வந்து மனசுக்கு திருப்தியாக இருக்கும். அது வரலையும் வந்துட்டு எனக்கு எப்போ நான் இங்கே பாப்பா பிரசவத்துக்கு வந்ததுலேருந்து மகேஷை போய் பார்க்கணும் பார்க்கணுன்னு ஒரு பதட்டத்தோடு தான் இருந்தேன். ஆனால் போய் பார்க்கும்போது வேறு ஏதாவது பதட்டம் எனக்கு அங்கேருந்து வந்துருமோ என்னமோ அப்படின்னு ஒரு பயப்படுறேன். அங்கேருந்து என்ன பதட்டம்னா எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல வார்த்தைகள் மட்டும்தான் எனக்கு வேணும் அப்படிங்கிறது தான் அந்த பதட்டம். என்ன இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். நான் எப்படி முன்ன நல்லா எல்லாரையும் பார்த்துட்டு வந்தேன்னா அதேமாரி இப்போ எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத நான் எனக்குள்ள ஒரு பதட்டம். அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். கண்டிப்பாக வந்துட்டு நான் இப்போ கிளம்பிடுவேன். கிளம்பிட்டு ஒரு 10 மணி 10:30 அப்படிங்கும்போது கண்டிப்பாக குண்டு போட்ட மாதிரி மகேஷ் வீட்டில் இருப்பேன். போயிட்டு உடனே அங்கேருந்தே நான் உங்களுக்கு வீடியோ போடுவேன், பாருங்கள். உண்மையாகவே வந்துட்டு மகேஷை பற்றி சொல்கிறதுக்கு நிறைய வார்த்தைகள் இருக்குது, நிறைய இருக்குது. மகேஷ் வந்து என்கிட்ட எந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டாப்படி அப்படிங்கிற மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்குது. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிகழ்வு, என்ன சொல்கிறது, நினைவுகள்னு சொல்லுமா, நினைவை விட பெருசானது என்ன எனக்கு தெரியல, அதுன்னு கூட எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு மகேஷ் வந்து எப்பயுமே நான் செத்தாலும் என் நெஞ்சை விட்டு மகேஷோட பேரும் சரி நினப்பும் சரி அழியவே அழியாது. அந்த அளவுக்கு மகேஷை நான் மனசில் நினச்சிருக்கேன். என்ன ஒன்று, என்னால் அப்பவும் சரி இப்போவும் சரி என்னால் மகேஷுக்கு எது.